விநாயகரின் உண்மையான சக்தி. கைலாயத்துல அன்னைக்கு வானிலை ரொம்பவும் அமைதியாவும் திவ்யமாவும் இருந்துச்சு. சிவன் பார்வதி ரெண்டு பேரும் அவங்க பிள்ளைங்களோட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. முருகர் யுத்தத்துல அவரு எதிரிங்களை எப்படி கொன்னாரு அப்படிங்கறத சொல்லிக்கிட்டு இருக்கும்போது vinayagar அப்பா அம்மா கிட்ட விளையாடிக்கிட்டு லட்டு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் மகா முனிவரான அகத்திய முனிவர் கைலாயத்துக்கு வந்தாரு.
பரமசிவனே, அன்னை பார்வதியே, உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். உங்க தரிசனம் கிடைச்சது என்னோட பாக்கியம். <laughs> வாங்க முனிவரே, வாங்க. உங்களை மாதிரி பெரிய முனிவர்கள் எங்க கைலாயத்துக்கு வர நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். எப்படி இருக்கீங்க? பூலோகத்துல எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாம் உங்களுடைய கருணை சுவாமி. நான் பூலோகத்துல உலக நன்மைக்காக ஒரு பெரிய யாகம் பண்ணேன். அந்த யாகத்துக்கு பலனா எனக்கு இன்னைக்கு இந்த திவ்யமான சக்தி காப்பு கிடைச்சிருக்கு
அப்படின்னு சொல்லி அகத்தியர் அவரை கையில வச்சிருந்த ஜொலி ஜொலிக்கிற சக்தி வாய்ந்த ஒரு காப்பை காட்டினாரு. அது சூரியன் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுல இருந்து நெருப்பு கக்குற மாதிரியே எல்லாருக்கும் தெரிஞ்சுது. ஆஹா, இந்த காப்பு பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. அதுல இருந்து வர வெளிச்சத்தை என் கண்ணால என்னால பார்க்கவே முடியலையே. ரொம்பவும் அழகா இருக்கு இந்த காப்பு. இதோட மகிமை என்ன மகர்ஷி?
தாயே, இது சாதாரணமான காப்பு இல்ல. இந்த காப்பை யாரு போட்டுக்கிட்டாலும் அவங்களுடைய பலமும் சக்தியும் 100 மடங்கு அதிகரிக்கும். அவங்கள இந்த மூவுலகத்திலையும் யாராலையும் வெல்ல முடியாது. இது ரொம்ப பலசாலி கையில தான் இருக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். அதனால தான் இந்த காப்பை உங்ககிட்ட ஒப்படைக்க நான் வந்திருக்கேன். இந்த காப்பை உங்க பிள்ளைங்கள்ல யாரு ரொம்ப சக்தி வாய்ந்தவரோ அவருக்கு கொடுங்க.
ரொம்பவும் சக்தி வாய்ந்தவங்க அப்படிங்கிற வார்த்தை கேட்ட உடனேயே அங்க இருக்கிற எல்லாருடைய பார்வையும் தேவர்களின் சேனாதிபதி சூரனான முருகன் மேலதான் போச்சு. அப்போ முருகரும் ரொம்பவும் பெருமையா அப்பா அம்மாவை பார்த்தாரு.
முனிவரே, உங்க பரிசுக்கு என்னுடைய நன்றி. அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட இந்த காப்பை வாங்கிக்க நான் தயாரா இருக்கேன்.
ஆனா இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த விநாயகருடைய முகம் வாடி போச்சு. அவரை பத்தி யாரும் யோசிக்கவும் இல்ல, அவருடைய சக்தியை பத்தி யாரும் பேசவும் இல்ல. அதனால பாவம் vinayagar அவருடைய கண்ணுல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சுது.
அம்மா, சக்தி அப்படிங்கிறது ஆயுதத்தை கொண்டு எதிரிகளை அழிக்கிறது மட்டும்தானா? நான் அறிவை கொடுக்கறேன், அது சக்தி இல்லையா? நான் என்னுடைய பக்தர்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறேன், அது சக்தி இல்லையா? என்னுடைய அறிவு நுணுக்கத்தால பிரச்சனைகளை தீர்க்கிறேன், அது சக்தி இல்லையா? எப்பவுமே தம்பியுடைய சக்தி மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா? என் அறிவு தெரியாதா?
இல்ல விநாயகா, அப்படி சொல்லாத. நீ எங்களுடைய மூத்த பிள்ளை. உன்னுடைய அறிவு, உன்னுடைய விவேகம், இது ரெண்டுமே எங்களுக்கு பெருமையை சேர்க்கும். ஆனா அது சக்தி காப்பாச்சே, அதுக்குதான்.
எனக்கு நல்லா புரியுதுமா, இந்த கைலாயத்துல என் அறிவுக்கு மதிப்பு இல்ல. எனக்கு இந்த காப்பும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். யாருமே என்ன புரிஞ்சுக்கல
அப்படின்னு vinayagar கோச்சுக்கிட்டு கண்ணுல கண்ணீரோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவரு கைலாயத்திலே இருக்கிற ஒரு பூந்தோட்டத்துல ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு அப்பா அம்மாவை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த அவருடைய நண்பனான மூஷிகம் என்னாச்சோ ஏதாச்சோன்னு சுவாமி பக்கத்துல வந்துச்சு. சுவாமி, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க? நீங்க சோகமா இருக்கிறதை என்னால பார்க்க முடியாது. உலகத்துக்கே கடவுள் நீங்க, நீங்க இப்படி சோகமா இருக்கலாமா?
என்ன பண்றது நண்பா, எல்லாரும் பலத்தை தான் பாக்குறாங்க, அறிவை பாக்குறது இல்ல. என் தம்பி யுத்தத்துக்கு போறான், அரக்கர்களை அழிக்கிறான். அதனால எல்லாருக்கும் அவன் சக்தி மட்டும்தான் தெரியுது. ஆனா யாருக்குமே என்னுடைய புத்தி தெரிய மாட்டேங்குது.
மன்னிச்சிடுங்க சாமி, ஆனா அது உண்மை இல்ல. உங்களுடைய அறிவு இல்லைன்னா இந்த தேவர்களாலையும் எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்க தானே விக்னேஸ்வரன். உங்க சக்தி ரொம்ப பெருசு, அதை யாராலையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க சக்தி வாய்ந்தவர்னு நிரூபிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் சுவாமி, கவலைப்படாதீங்க. அந்த நேரத்துல சிவன் முருகரை பக்கத்துல வர சொல்லி அவருடைய கையில அந்த சக்தி காப்பு பிடிச்சுக்கிட்டு இப்படி சொன்னாரு.
முருகா, இந்த சக்தி காப்ப உன்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி உன் சக்திய சோதிக்க விரும்புறேன். பூலோகத்துல மாயாசுரன் அப்படிங்கிற அரக்கன் அவனுடைய சக்தியால புனிதமான ஆற்று நீரை தடுத்து வச்சிருக்கான். அந்த ஆத்து தண்ணியில குளிச்சா புண்ணியம் கிடைக்கும். ஆனா அந்த தண்ணி யாருக்கும் கிடைக்காத மாதிரி அதை சுத்தி ஒரு மாய வலைய உண்டாக்கி வச்சிருக்கான். அப்பா, அந்த அரக்கனை அழிக்கிறதுக்கு எனக்கு இப்பவே ஆணையிடுங்க. நான் போய் அந்த அரக்கனை அழிச்சிட்டு வரேன். பொறுப்பா, இங்கதான் உண்மையான சோதனை இருக்கு. அந்த மாய வலைய ஆயுதங்களால எடுக்க முடியாது. நீ எவ்வளவு பலத்தை கொண்டு அதை தாக்குனாலும் அது 2 மடங்கு பலத்தோட உன்னையே தாக்கும். அதை பொறுமையா, அறிவோட, அமைதியாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். உன்னால அதை செய்ய முடியுமா? நிச்சயமா தந்தையே, என் பலத்துக்கு முன்னாடி யாராலையும் நிக்க முடியாது. நான் உடனே போய் அந்த ஆத்து தண்ணியை விடுதலை செஞ்சு உங்க கையால சக்தி காப்ப வாங்க போறேன்
அப்படின்னு சொல்லி முருகர் அவருடைய மயில் வாகனத்துல அந்த ஆத்த நோக்கி போனாரு. அப்போ அந்த ஆத்த சுத்தி யாரோட கண்ணுக்கும் அந்த ஆறு தெரியாத மாதிரி அந்த அரக்கன் ஒரு மாய வலைய உருவாக்கி வச்சிருந்தான்.
டே மாயாசூரா, உன்னுடைய சக்தி என் முன்னாடி வேலை செய்யாது.
முருகர் கோவத்தோட அவர் கையில இருக்கிற அந்த வேலாயுதத்தை அங்க எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்பு மேல தூக்கி எறிஞ்சாரு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, உடனே அந்த நெருப்பு அதிகமாகி அனல கக்க ஆரம்பிச்சுது. அவரு எத்தனை தடவை தான் அதை தாக்க முயற்சி பண்ணாலும் அத்தனை தடவையும் அது அதிகமா தான் ஆயிக்கிட்டு இருந்துச்சு. கடைசியில ரொம்பவும் சோர்வடைஞ்சு தோத்து போய் முருகர் கைலாயத்துக்கே திரும்ப வந்துட்டாரு.
அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தோத்து போயிட்டேன். என் பலம் அந்த மாயசக்தி முன்னாடி வேலை செய்யல.
முருகர் தோல்வி அடைஞ்சதை பார்த்து எல்லாருமே ரொம்ப குழப்பம் அடைஞ்சாங்க. அப்போ அன்னை பார்வதி கோவத்தால போய் உக்காந்துகிட்டு இருந்த vinayagar பக்கத்துல போனாங்க. விநாயகா, உன்னுடைய கோவம் தீந்துதான் அழுகையை நிப்பாட்டிட்டியா? பாத்தியா, உலகத்துக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்திருக்கு. உன் தம்பி அதை சரி செய்ய போனா, ஆனா அவனுடைய பலத்தால அதை செய்ய முடியல. இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பும் உன் மேலதான் இருக்கு. நீ புத்திசாலி, அறிவு அதிகமா இருக்கு. உன்னால அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன்.
அப்படியாம்மா, என் அறிவு இப்ப தேவைப்படுதா?
ஆமாப்பா, சக்தி அப்படிங்கிறது உடல் பலத்தை மட்டும் குறிக்காது, அறிவு பலத்தையும் சக்தி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீ தான் உண்மையான சக்தி வாய்ந்தவன். தயவு செஞ்சு போய் அந்த மாயா வலையை உடைச்சிட்டு வா. அன்னை பார்வதி சொன்னதை கேட்டு vinayagar சந்தோஷப்பட்டாரு. உடனே அவரு மூஷிக வாகனத்துல அந்த ஆத்துக்கிட்ட போனாரு. ஆத்துக்கு பக்கத்துல உக்காந்துக்கிட்டு அந்த ஆத்த சுத்தி இருக்கிற மாய வலைய அமைதியா கவனிச்சாரு. அவரு அதை தாக்க முயற்சி பண்ணல. அமைதியா அறிவா அங்க உக்காந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அந்த மாயவலையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு
இந்த மாயவலை இன்னொருத்தவங்களுடைய கோபத்தையும் பலத்தையும் சக்தியா மாத்திக்குது. நான் அமைதியா இருந்தா இதுக்கு சக்தி இருக்காது. இதோட தொடக்கம் வேற எங்கேயோ இருக்கு
அப்படின்னு சொல்லி vinayagar அமைதியா கண்ணை மூடி பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆத்துக்கு கொஞ்ச தூரத்துல மாயாசுரன் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு கையில ஒரு மண் சிலைய வச்சுக்கிட்டு பூஜைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த பூஜையும் அந்த மந்திரமும் தான் இந்த மாயவலைக்கு சக்திய கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
நண்பா, நீ இப்பவே மாயாசுரன் கிட்ட போய் அவன் கையில இருக்கிற மண் சிலைய கீழே தள்ளிவிடு.
அப்போ மூஷிகம் ரொம்பவும் திறமையா மாயாசுரன் பக்கத்துல போய் அவன் கையில வச்சுக்கிட்டு இருந்த அந்த மண் சிலைய கீழே தள்ளி விட்டுருச்சு. அந்த சிலை கீழே விழுந்து உடைஞ்ச உடனேயே அந்த ஆத்த சுத்தி இருக்கிற மாயவலையும் மறைஞ்சு போச்சு. இப்ப ஆறு நல்லாவே தெரிஞ்சுது.
ஐயோ, என் மாயவலை போயிடுச்சே.
அப்படி vinayagar அவருடைய அறிவால ஒரே ஒரு ஆயுதத்தை கூட பயன்படுத்தாம அந்த ராட்சசனுடைய மாயவலைய தொலைக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சந்தோஷமா அவரு கைலாயத்துக்கு திரும்ப வந்தாரு.
அண்ணா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன். நீங்க தான் உண்மையிலேயே சக்தி வாய்ந்தவர். நான் பலத்தை நம்பினேன், நீங்க அறிவை நம்பி இருக்கீங்க. இன்னையிலிருந்து உங்க அறிவை நான் மதிக்கிறேன் அண்ணன். ரொம்ப நல்லது விநாயகா, இந்த காப்பை போட்டுக்கிற தகுதி உனக்கு தான் இருக்கு. சக்தி அப்படிங்கிறது யுத்தத்துல அரக்கர்களை அழிக்கிறது மட்டும் இல்ல, அறிவை பயன்படுத்தி உலகத்தை காப்பாத்துறதும். இந்த காப்பு உனக்கு தான் சொந்தம்.
உண்மையான சக்தி ஆயுதத்திலையும் உடல் பலத்திலையும் இல்ல, நம்மளுடைய அறிவு பலத்துல தான் இருக்கு.
ஜெகன்மாதா அன்னை பார்வதி நவராத்திரி பண்டிகைக்காக பூலோகத்துல இருக்கிற பக்தர்களை வாழ்த்துறதுக்காக போயிருந்தாங்க. அவங்க போன உடனே கைலாயத்துல சிவனும் ஆழமான தியானத்துக்கு போயிட்டாரு. கைலாயத்துல இப்போ இருக்கிறது அவங்க பிள்ளைங்களான விநாயகரும் முருகரும் மட்டும்தான். நந்தவனத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல அவங்க சோர்வடைஞ்சிட்டாங்க. அவங்க ஒரு பாரிஜாதம் மரத்துக்கு கீழே உக்காந்தாங்க.
அண்ணே, கைலாயம் ரொம்ப அமைதியா இருக்குல்லண்ண. அம்மா பூலோகத்துக்கு போயிட்டாங்க, அப்பா தியானம் பண்றதுக்கு போயிட்டாரு. ஆமா முருகா, அம்மா இல்லாத கைலாயம் கைலாயம் மாதிரியே இல்ல. அம்மா சமைச்சு கொடுக்கிற உணவுகளை இங்க யாராலையுமே சமைச்சு கொடுக்க முடியல. அதுலயும் முக்கியமா கொழுக்கட்டை சுத்தமா நல்லா இல்ல. அம்மா சமைச்சதை சாப்பிடணும் போல இருக்கு. ஆமா, எனக்கு தைரியம் கொடுக்க கூட அம்மா இல்லைன்ன. அம்மா இருந்திருந்தா எப்பவும் என் தோலை தட்டி என் புள்ள ரொம்ப தைரியசாலின்னு பாராட்டுவாங்க. அம்மா எப்பண்ண திரும்பி வருவாங்க? எனக்கு தெரியல முருகா. அவங்க 9 நாட்கள் பூஜையை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. பண்டிகை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே திரும்ப வர முடியும். அம்மா இல்லாத இந்த 9 நாட்களும் நாம எப்படி தான் இருக்க போறோமோ? அப்ப நாமளும் பூலோகத்துக்கு போலான்னு போய் அம்மாவை பார்த்துட்டு வரலாம். ஐயோ, அது கூடாது. அம்மா உலக நன்மைக்காக அவங்க சக்தியை கொடுக்க போயிருக்காங்க. அதுக்குள்ள நாம போனோம்னா அது அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்கற மாதிரி இருக்கும். அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்க நான் விரும்ப மாட்டேன். எனக்கு அதில் விருப்பம் கிடையாது. அப்ப நாம என்னதானே பண்றது? அம்மா கிட்ட நாம எப்ப போக முடியும்?
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆகாய மார்க்கத்துல நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டு நாரதர் வந்தாரு. நாரதர் கையில வீணையோட கைலாயத்துல இறங்குனாரு.
ஓஹோ, என்னுடைய தாய் இல்லாத இந்த கைலாயம் ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கு? முருகா, என்ன விநாயகா, ரெண்டு பேரும் முகமும் வாடி போயிருக்கு. அம்மா இல்லாம கைலாயத்துல இருக்க உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? நாரத முனிவரே, வாங்க வாங்க. நீங்க சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. அம்மா கைலாயத்துல இல்ல, அப்பா தியானத்துல இருக்காரு. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நேரமே போக மாட்டேங்குது. ஆமா நாரதரே, அம்மா இல்லாத கைலாயம் களை இழந்து போயிடுச்சு. இப்ப அம்மா எங்க இருக்காங்களோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ? <laughs> என்ன இது? அந்த பரமசிவன் பார்வதியோட பிள்ளைங்களான நீங்களே உங்க அம்மா இல்லைங்கிறத நினைச்சு கவலைப்பட்டா எப்படி? அம்மா இல்லாத வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும், அது எனக்கு தெரியும். ஆனா பூலோகத்துல அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கவலை போய் பெருமைப்படுவீங்க. அம்மா பூலோகத்துல என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நாரதரே? ஏதாவது விசேஷமா செய்யறாங்களா?
நீங்க ரெண்டு பேரும் என் பக்கத்துல வந்து உக்காருங்க. அம்மா நவராத்திரியில பூலோகத்துல என்ன பண்றாங்கன்னு நான் சொல்றேன். இந்த கதையை கேட்டீங்கன்னா உங்க மனசுல இருக்கிற கவலை ஓடி போயிடும். அம்மா மேல மரியாதை 2 மடங்காகும். உண்மையாவா நாரதரே? அம்மா என்ன பண்றாங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க கேட்க தயாரா இருக்கோம். சரி சரி, உங்க அம்மா உலக நன்மைக்காகவும் அஞ்ஞானத்தை விரட்டுறதுக்காகவும் தான் பூலோகத்துக்கு போயிருக்காங்க. பூலோகத்துல இந்த 9 நாட்களும் உங்க அம்மாவை 3 முக்கிய சக்திகளா கும்பிடுவாங்க. 3 முக்கிய சக்தியா? அது என்ன சக்தி நாரதரே, சொல்லுங்க. முதல் 3 நாள் துர்க்கை அம்மனோட உருவத்துல அவங்க எல்லாருக்கும் தைரியத்தை கொடுப்பாங்க. அடுத்த 3 நாட்களும் அவங்க லக்ஷ்மி தேவியோட உருவத்துல எல்லாருக்கும் செல்வங்களை கொடுப்பாங்க. கடைசி 3 நாட்கள்ல அவங்க சரஸ்வதி தேவியோட உருவத்துல அறிவையும் ஞானத்தையும் கொடுப்பாங்க. இவங்க 3 பேருமே உங்களுடைய அம்மா தான். இந்த 9 நாட்களும் பூஜை மட்டும் செய்யறது இல்ல, இது தர்மத்தை காக்கக்கூடிய யாகம் நடத்துற நேரம். இது ரொம்ப நல்லா இருக்கு. அம்மாவே சக்தியையும் புத்தியையும் செல்வங்களையும் கொடுக்கறாங்களா? பின்ன உங்க அம்மானா சாதாரணமா? அவங்க பராசக்தியாச்சே. இந்த 9 நாட்களும் 9 உருவத்துல அவங்க பூஜையை ஏத்துப்பாங்க. அதத்தான் நவதுர்கை வடிவம்னு சொல்லுவாங்க. அந்த வடிவங்களுக்கெல்லாம் ஒரு மகிமை இருக்கு. நவராத்திரியில முதல் நாள் உங்க அம்மாவை சைலபுத்திரி உருவத்துல கும்பிடுவாங்க. சைலபுத்திரியா அப்படின்னா மலைகளின் மகள் அப்படின்னு அர்த்தமா? அந்த உருவத்தோட சிறப்பு என்ன? சரியா சொன்ன. அவங்க மலைகளின் மகள் தான், அதாவது மலைகளின் அரசனின் மகள். இந்த உருவத்துல உங்க அம்மா தைரியமா இருப்பாங்க. அந்த தைரியத்தை எல்லா பக்தர்களுக்கும் கொடுப்பாங்க. அப்படின்னா ரெண்டாவது நாள், அந்த நாள்ல அம்மா என்ன உருவத்துல இருப்பாங்க? ரெண்டாவது நாள் பிரம்மச்சாரிணி உருவம், அதாவது கடுமையான தவத்துல இருக்கிறவங்கன்னு அர்த்தம். அவங்க சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நிறைய தியாகங்களை செஞ்சிருக்காங்க. தியாகத்துக்கும் விடாமுயற்சிக்கும் அவங்க தான் உருவம். பக்தர்கள் அவங்களுடைய லட்சியத்தை அடையிறதுக்காக இவங்களை பூஜை பண்ணுவாங்க. ஆஹா, உண்மையிலேயே இது ரொம்ப அருமையா இருக்கு. சரி சரி, அம்மாவோட மூணாவது நாள் உருவத்தை பத்தி சொல்லுங்க. மூன்றாவது உருவம் சந்திரகாந்தா தேவி. அவங்க நெத்தியில அறநிலாவோட உருவம் இருக்கும். அவங்கள கும்பிட்டா நம்ம குடும்பத்துல இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் விலகி போயிடும். அவங்க தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுப்பாங்க. அப்படின்னா தீய சக்திகளோட பயத்தை போக்கிடுவாங்க இல்லையா? நான்காவது நாள் வடிவத்தை பத்தி சொல்லுங்க. நாலாவது வடிவம் கூஷ்மாண்டா தேவி. அவங்க ஒரு சின்ன சிரிப்பால இந்த உலகத்தையே உருவாக்குனாங்க. அவங்க தான் இந்த உலகத்துக்கு மூல சக்தி. அவங்க சக்தியையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பாங்க. ஓஹோ, அப்படியா? அப்படின்னா அம்மாவோட சிரிப்பு சத்தத்துல தான் இந்த கைலாயமே உருவாகி இருக்கா? அஞ்சாவது நாளை பத்தி சொல்லுங்க.
அஞ்சாவது நாள் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்ச வடிவம் அது. அவங்கள ஸ்கந்தமாதா அப்படின்னு சொல்லுவோம். ஸ்கந்தமாதாவா? அப்படின்னா என் தாயோட உருவமா? அன்னைக்கு என்னையும் கும்பிடுவாங்களா? ஆமா, அன்னைக்கு அம்மா உன்னை மடியில உட்கார வச்சுக்கிட்டு யுத்தம் செஞ்சாங்க. அவங்க தாய் பாசத்தையும் கருணையையும் பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அந்த நேரத்துல அம்மா பூலோகத்துல இருக்கும்போது என்னையும் நினைச்சு பார்ப்பாங்க இல்லையா? சரி, ஆறாவது வடிவத்தை பத்தி சொல்லுங்க. ஆறாவது வடிவம் காத்தியாயனி தேவி. அவங்க ரொம்ப உக்ரமா மாறி மகிஷாசுரனை அழிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அந்த வடிவம் நியாயம், தைரியம், சாகசத்தை காமிக்கும். அப்படின்னா சக்தி சம்ஹார ரூபிணி. அந்த வடிவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏழாவது நாளை பத்தி சொல்லுங்க. ஏழாவது நாள் ரொம்பவும் சக்தி வாய்ந்த உருவம் காலராத்திரி. இருட்டையும் ஆபத்தையும் அநியாயத்தையும் அழிக்கிற அம்மன். அவங்க பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்தாலும் அவங்க பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் தைரியத்தையும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு சுபங்கரி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. காலராத்திரி அந்த உருவத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்கா? அப்படின்னா எட்டாவது வடிவத்தை பத்தி சொல்லுங்க. எட்டாவது நாள் மகாகௌரி உருவம். சிவனை கல்யாணம் பண்ணிக்க தவம் இருந்ததுக்கு அப்புறமா அவங்க உடம்பு வெள்ளை உருவத்துல ஜொலிச்ச உருவம். சுத்தம், அமைதி, அது மட்டும் இல்லாம பாவங்களை போக்குற உருவம் தான் அது. எவ்வளவு அமைதியான வடிவம். கடைசி நாளான ஒன்பதாவது நாள் அம்மா எந்த வடிவத்துல இருப்பாங்க? கடைசியா ஒன்பதாவது நாள் சித்திதாத்திரி உருவம். எல்லா சித்திகளையும், அதாவது எல்லா சக்திகளையும் வரமா கொடுக்கிற தாய். இந்த உருவத்தை கும்பிட்டா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். இதே உருவத்துல தான் உங்க அம்மா உங்க அப்பாவோட உடல்ல பாதி பகுதியா மாறுனாங்க. அம்மா 9 நாட்களும் இந்த உலகத்துக்கு இவ்வளோ சக்திகளை கொடுக்கறாங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, 10வது நாளை பத்தி நீங்க சொல்லலையே. அன்னைக்கு தசரா பண்டிகைன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட சிறப்பு என்ன? அதுதான் உண்மையான கதை. இந்த 9 நாட்கள் பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா வர்ற நாள் தான் விஜயதசமி. அது மட்டும் இல்ல, தசரா பண்டிகையும். அந்த நாள்ல தான் உங்க அம்மா மகிஷாசுர மர்தினியா மாறி மகிஷாசுரனை அழிச்சு இந்த உலகம் இழந்து தவிச்ச அமைதிய மறுபடியும் கொடுத்தாங்க. மகிஷாசுரனா? அவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவனா? அம்மா அவனை எப்படி அழிச்சாங்க? ஆமா, மகிஷாசுரனை ஆண்கள் யாரும் கொல்ல முடியாதுன்னு அவன்கிட்ட வரம் இருந்துச்சு. அதனால தேவர்கள் எல்லாரும் ரொம்ப துன்பப்பட்டாங்க. அப்பதான் உங்க அம்மா சிவன், பிரம்மா, அப்புறம் விஷ்ணு இவங்க எல்லாருடைய சக்திகளையும் வாங்கி அவங்க மகாஸ்வரூபிணியா மாறுனாங்க. அப்ப எல்லா தேவர்களுடைய சக்தியும் அம்மா ஒருத்தவங்களுக்குள்ள இருந்துச்சா? இது எவ்வளோ பெரிய விஷயம்.
சரியா சொன்ன முருகா, அந்த உருவம்தான் மகிஷாசுர மர்தினி உருவம். 9 நாட்கள் வரைக்கும் அவங்க அந்த உருவத்துல அரக்கனோட போராடினாங்க. கடைசியில 10வது நாள் அவங்க திரிசூலத்தை கொண்டு அரக்கனை அழிச்சு அவங்க யுத்தத்துல ஜெயிச்சாங்க. அதுக்கு தான் அந்த நாளை விஜயதசமின்னு கூப்பிடுறாங்க போல. அம்மா உண்மையிலேயே ஜெகன்மாதா தான். ஆமா விநாயகா, அன்னைக்கு உலகத்துல இருக்கிற இருட்டு எல்லாம் போய் புது வெளிச்சமும் நம்பிக்கையும் எல்லாருக்கும் வந்துச்சு. அவங்க உங்களுக்கு மட்டும் அம்மா இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அவங்க தான் தாய். அவங்க தான் இந்த உலகத்துக்கே பரமேஸ்வரி. ஹாஹா, இப்பதான் எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா எங்களை விட்டு தள்ளி இருந்தாலும் இந்த உலகத்துக்காக அவங்க நிறைய நன்மைகளை செய்யறாங்க. நாரதரே, இந்த கதைகளை சொல்லி நீங்க எங்களுக்கு ரொம்ப தைரியத்தை கொடுத்துருக்கீங்க. இனி ஒவ்வொரு வருடமும் நவராத்திரி அன்னைக்கு அம்மா பூலோகத்துக்கு போகும்போது நாங்க அம்மாவோட 9 வடிவங்களை நினைச்சி ரொம்பவே பெருமைப்படுவோம்.
நாரதருடைய இந்த கதை, பசங்களுடைய இந்த பேச்சு, இது எல்லாமே சேர்ந்து அது வரைக்கும் தியானத்துல இருக்கிற சிவனுடைய தியானத்தை கொஞ்சமா கலைச்சது. சிவன் கண்ணை திறந்தாரு. அவருடைய முகத்துல ஒரு அமைதியும் ஆனந்தமும் தெளிவா தெரிஞ்சுது. 10வது நாளான விஜயதசமி அன்னைக்குதான். அன்னைக்கு பார்வதி அன்னை கைலாயத்துக்கு திரும்ப வர நாள் அப்படிங்கறத சிவன் தெரிஞ்சுக்கிட்டாரு.
நாரதா, நாரதா, என் பிள்ளைகளுக்கு கதையை சொல்லி ரொம்ப நல்லா வேலை பண்ணியிருக்க. இன்னைக்கு நம்ம கைலாயத்துல பண்டிகை, அதுக்காகத்தான் தியானத்தை விட்டுட்டு வந்தேன். பரமசிவனே, உங்களுடைய வாழ்த்துக்கள் எங்களுக்கு வேணும். இன்னைக்கு விஜயதசமி, துர்கையம்மன் ஜெயிச்சு கைலாயம் வரப்போறாங்க. பிள்ளைகளே, ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, உங்க அம்மா எங்க இருந்தாலும் அவங்க எண்ணம் முழுக்க உங்க மேலதான் இருக்கும். உங்க அம்மா யுத்தத்துல வெற்றி அடைஞ்சு கைலாயத்துக்கு வராங்க. வெற்றி சங்கு உடனே முழங்கட்டும். உங்க அம்மாவை நாம வரவேற்கலாம்.
அப்படி சிவன் சொன்னதுனால கைலாயத்துல விஜயதசமி விழா தொடங்குச்சு. உடனே நந்தி வெற்றி சங்க ஊத ஆரம்பிச்சாரு. அந்த சத்தம் உலகத்திலையும் கேட்க ஆரம்பிச்சுது.
பரமசிவனே, அதோ அங்க பாருங்க, பராசக்தி மகிஷாசுர மர்தினியோட உருவத்துல கைலாயத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அம்மனுடைய வருகையால கைலாயமே வெளிச்சமா மாறியிருக்கு. தேவி, கைலாயத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுடைய வெற்றியை எங்க எல்லாருடைய வெற்றியா நினைக்கிறோம். 10 நாள் காத்திருப்புக்கு பலன் கிடைச்சிருக்கு.
சுவாமி, நீங்க கொடுத்த தைரியத்தினாலையும் என் பிள்ளைங்க மேல நான் வச்சிருக்கிற பாசத்தினாலையும் லோக கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிருக்கேன்.
அம்மா, இப்பதான் உங்களை பத்தி நாரதர் சொல்லி முடிச்சாரு. நீங்க எங்களுக்கு அம்மா மட்டும் இல்ல, இந்த மொத்த உலகத்துக்கும் சக்தி சுரூபிணி நீங்க. அம்மா, உங்க வீரத்துக்கு அளவே இல்ல. அந்த மகிஷாசுரனை அழிச்சதுக்கு உங்களுக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என்னோட செல்ல பிள்ளைகளே, நீங்க ரெண்டு பேருமே இல்லாம இந்த 9 நாட்கள் நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன்.
ஆனா உங்களுடைய பாசமும் உங்க தந்தையுடைய வாழ்த்தும் எனக்கு எல்லா சக்திகளையும் கொடுத்துச்சு. இந்த விஜயதசமி விழா நம்ம குடும்ப விழாவுக்கும் தர்மத்தின் விழாவுக்கும் ஒரு அடையாளம்.
ஜெகன்மாதா, உங்களுடைய வெற்றி எங்க எல்லாருக்கும் சொந்தமான வெற்றி. இந்த வெற்றியை உலகம் எப்பவுமே கொண்டாடும். தேவி, இந்த விஜயதசமி அன்னைக்கு பூலோகத்துல அஸ்திரங்களுக்கு பூஜை பண்ணி புது நாளை ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நாமும் கைலாயத்துல இந்த விஜயதசமி பண்டிகையை கொண்டாடணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சுவாமி, இன்னையில இருந்து விஜயதசமி பண்டிகைய கைலாயத்துல நாம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம். அப்பதான் வெற்றியை நாம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடின மாதிரியும் இருக்கும். இப்படி 10 நாட்கள் வரைக்கும் கைலாயத்துல அன்னை பார்வதி இல்லாம கைலாயமே களையிழந்து போயிருக்கிற அந்த நேரத்துல 10வது நாள் வெற்றியை எல்லாத்தையுமே அடைஞ்சு கைலாயத்துக்கு அன்னை வந்த உடனே கைலாயம் மறுபடியும் களை கட்டுச்சு. நாரதர் சிவனின் புத்திரர்களுக்கு அன்னையுடைய 9 வடிவங்களை பத்தி சொன்னதுனால அவங்க முழுமையா அவங்க அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அப்படி விஜயதசமி விழா அன்னையில இருந்து கைலாயத்துல ரொம்ப நல்லபடியாவே நடத்த ஆரம்பிச்சாங்க.